Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். என்னடா நம்ம மல்லி சீரியஸாக இருக்காங்களா? ஆமாங்க, நம்ம மல்லி வந்துட்டு பாய்சன் சாப்பிட்டதுனால அவங்க இப்போ ஹாஸ்பிட்டலில் சீரியஸாக இருக்காங்க. அவங்க பொழைக்கிறதே ரொம்ப கஷ்டம்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. சரி வாங்க, என்ன நடந்துச்சு என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு ஃபுல்லாக பார்ப்போம். நம்ம அரவிந்தை கல்யாணம் பண்ணிக்க பிடிக்காம, அதே மாதிரி விஜயை மனசுல இருந்து எடுக்க முடியாத மல்லி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பாய்சன் சாப்பிட்டு சீரியஸாக இப்போ ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆயிருக்காங்க. ஹாஸ்பிட்டலில் நம்ம மல்லி வந்துட்டு சீரியஸாக இருக்காங்க. டாக்டர்ஸ் எல்லாம் போய் பார்த்துட்டு ஐசியூவில் தாங்க இருக்காங்க, பார்த்துட்டு இருக்காங்க. என்னாச்சு, என்ன என்ன பாய்சன் சாப்பிட்டாங்க அப்படின்னு கேட்டால் யாருக்கும் என்ன தெரியலைங்க. அதனால் செக் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு வெளியே நம்மளோட அரவிந்த், அதுக்கப்புறம் அரவிந்தோட அண்ணா, ஃபேமிலி எல்லாருமே வெளியே உட்காந்துட்டு இருக்காங்க. இந்த விஷயம் எப்படியோ நம்ம விஜய்க்கு தெரிஞ்சிச்சுங்க. எப்படியோ இல்லைங்க, நம்ம அரவிந்த் தாங்க. விஜய் கால் பண்ணி, என்னங்க இப்படிலாம் பண்ணீங்க, இத்தனா நீங்கள் இப்படி இருந்துட்டு எனக்கு ஏன் சொல்லாத போயிட்டீங்க, உங்களால தான் இப்போ பாருங்க மல்லி சாக கிடக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு செம்ம சண்டை போயிட்டு இருக்குங்க. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கேன். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ரஞ்சிதாவுக்கும் விஜய்க்கும் கல்யாணம் ரெடி ஆகிட்டு இருந்துச்சுங்க. தாலி கட்டுற கடைசி நிமிஷத்தில் அதுவும் கேன்சல் ஆகிடுச்சுங்க. ஏன்னா மல்லி இப்படி ஒரு விஷயம் செஞ்சு இதை கேட்டோன்னே விஜய்க்கு என்ன பண்ண தெரியாமல் கல்யாணம் வேணாம் ஒன்றும் வேணாம்னு எல்லாத்தையும் தூக்கி போட்டு அங்கேருந்து ஓடி வந்துட்டாரு. இதுக்கப்புறம் நம்ம மல்லி பொழப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்ற விஷயம் டாக்டர் தாங்க சொல்லணும். எல்லாரும் அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நம்ம மல்லிக்கு எதுவும் ஆகாதுங்க. ஏன்னா நம்ம மல்லி வந்து ரொம்ப நல்லவங்க. அவங்க யாருக்கும் எந்த துரோகமும் செய்ய மாட்டாங்க, நல்லது மட்டும் தான் நினைப்பாங்க. என்னென்னா ஒரே ஒரு கேவலமான தப்பான முடிவு எடுத்தாங்கன்னா அது பாய்சன் சாப்பிட்டது தான். ஸோ அதனால் அவங்களுக்கு எதுவும் ஆகாது அப்படின்னு நானும் ஆண்டவனை ப்ரே பண்ணிக்கிறேன். வீடியோ பார்த்துட்டு இருக்கேன் நீங்களும் மறக்காமல் கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க, நம்ம மல்லிக்கு எதுவும் ஆகிடக்கூடாது. சேவ் மல்லி, ஓகேங்களா? ஏன்னா மல்லின்ற ஒரு விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. இந்த சீரியலை பொறுத்த வரைக்கும் அவங்க ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான பர்சன். ஸோ அவங்க ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னா வைங்களேன், விஜய் இந்த காலமெல்லாம் அந்த கெல்ட்டி ஃபீலிங்லேயே நிம்மதியாக வாழ்வாரோ இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனால் நிம்மதியாக சாக மாட்டாருங்க, ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவங்க ஒய்ஃப் இறந்ததே ரொம்ப ஃபீல் பண்ணி கஷ்டத்தில் வாழ்ந்துட்டுருக்கு அவருக்கு. மல்லியோட இழப்பு ரொம்ப பெரிய பேரடியாக இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம விஜய் ஒருவேளை மல்லி சரியாகி வந்தால் ஏற்றுப்பாரா மல்லியை, இல்லை என்ன பண்ண போகிறாங்க? இதுக்கப்புறம் அரவிந்தோட நிலைமை என்ன, அவர் என்ன பண்ண போகிறாரு? இதெல்லாம் நினைக்கும் போது தாங்க எனக்கு கஷ்டமாக இருக்குது. ஆனால் ஒரு விஷயம் உண்மைங்க, மல்லி சொன்ன மாதிரி பாபு கடைசி வரை துரோகம் பண்ணலைங்க. பாய்சனை சாப்பிட்டாங்க. அவங்க என்ன சரியான முடிவு தான் எடுத்திருக்காங்க, அதுதான் நல்ல விஷயம். ஏன்னா இதனால் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. என்னடா நீயே பாய்சன் சாப்பிட்றத ஊக்குவிக்கிறியான்றீங்களா? நான் அப்படி சொல்ல வரலைங்க. நான் ஆரம்பத்திலே சொல்லியிருப்பேன், பாய்சன் சாப்பிட்றது ஒரு முட்டாளுங்க செய்கிற முட்டாள்மனமான தப்பு, அதை யாரும் செய்யக்கூடாது. என்னென்னா பேசி சமாளிச்சிருக்கலாங்க. பேசி தீர்க்க முடியாத விஷயம் இந்த உலகத்தில் எதுவுமே இல்லைங்க. எல்லா விஷயத்தையும் பேசி தீர்க்கலாம். முடியாத விஷயம் ஒரு சில இருக்குது, இருந்தாலும் நம்ம முயற்சி பண்ணணுங்க. முயற்சியே பண்ணாமல் பயந்துட்டோ இல்லை அவங்க மேலே ஒரு பாசமாக அவங்களுக்கு மரியாதை கொடுக்குறோன்னு சொல்லிட்டு ஒரு முட்டாள்தனமான தப்பை செஞ்சால் அது நம்மளோட அறிவு கெட்ட செயல் தான் நான் சொல்லுவேன். ஸோ நம்ம என்னோடய வீடியோ பிடிச்சதை மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye. இன்னொரு விஷயம், யாரும் இந்த மாதிரி தப்பான விஷயத்தை செய்யாதீங்க.